வணக்கம் நண்பர்களே. சுப்பிரமணிய சுவாமி எப்ஸ்டீன் ஃபைல்ல மோடியினுடைய தகவல்கள்லாம் இருக்கு, புகைப்படங்கள்லாம் இருக்கு. அதாவது இந்த காம்ப்ரமைசிங் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சமரசம் செய்யப்பட்ட பாலியல் சார்ந்த தகாத செயல்களால எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்லாம் இருக்கு. அதை தவிர இன்னும் என்னென்னமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார் அவர். இதை வந்து மோடி இதற்கு பதில் கூற வேண்டும் அப்படின்லாம் சொன்னாங்க, பாஜக சொல்லணும் அப்படி எல்லாம் சொல்லாரு. கடைசியில ஒன்றும் இல்லைங்கிறது ப்ரூவ் ஆயிட்டு வருது. அதை வேற வீடியோல பார்க்கலாம். இதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யாரை குறி வச்சாரோ சுப்பிரமணிய சுவாமி, யார் அவரை தூண்டி விட்டாங்களோ, ஏன்னா நான் பல முறை சொல்லியிருக்கேன், அவர் பாஜக ஆளு கிடையாது, அவர் இந்துத்துவவாதி கிடையாது, இந்துக்களுக்கு ஆதரவானவர் கிடையாது, பல வீடியோல சொல்லிட்டேன். இப்ப மோடி மேல இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சியோட அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா யாரோ தூண்டி விட்டுருக்காங்க. யார் தூண்டி விட்டுருப்பாங்க? கண்டிப்பாக அமெரிக்காவின் டீப் ஸ்டேட்டினுடைய இங்க இருக்கக்கூடிய ஏஜென்ட்டான காங்கிரஸ் குடும்பம் தான் அவரை தூண்டி விட்டுருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த காங்கிரஸ் குடும்பத்தினுக்கே ஒரு மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்படாத அளவுக்கு Department of Justice, Government of America ஒரு பிடிஎஃப் ஃபைலை வெளியிட்டிருக்காங்க. எங்க இருந்து? இதே ஜெஃப்ரி எப்ஸ்டினுடைய கோப்புகளிலிருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய இதை படிக்கிறேன் பாருங்க. டேட்டா செட் டென் அப்படின்னு அதுக்கு டைட்டில் கொடுத்துட்டு பிடிஎஃப் ஃபார்ம்ல என்னன்னா அதனுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்து E F T A zero one nine four five seven two eight P D F released by Justice Department, Government of U S stroke Epstein அப்படிங்கிற இதுல இருந்து வந்திருக்கு. இதுல யாரை பத்தி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோனியா காந்தியை பத்தின பல தகவல்கள் வெளியிட்டிருக்காங்க. ஒரே ஒரு சின்ன ஆறுதல் என்னன்னா, அது பாலியல் குற்றம் சார்ந்தது அல்ல, அரசியல் குற்றம் சார்ந்தது. என்ன பண்ணிருக்காங்க இந்த ஃபைல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றுல sonia gandhi அவர்கள் இந்த எப்ஸ்டின் மற்றும் அவருடைய குழுவினருக்கு இமெயில் அனுப்பியிருக்காங்க. பல கலந்துரையாடல்கள் பண்ணியிருக்காங்க. எதை பத்தினா, இரண்டாயிரத்தி பதினாலு ஐந்து நான்கு ஐந்து மாதம் இருக்கு தேர்தலுக்கு, இரண்டாயிரத்தி பதினான்கு லோக்சபா தேர்தலில் எப்படி வெற்றி பெறுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு உங்களுடைய உதவி தேவை அப்படிங்கிறதையும் அந்த கான்வர்சேஷனோ மெயிலோ எதுவோ லெட்டரோ அதுல சொல்லப்பட்டிருக்கு. இதைத்தான் வெளியிட்டிருக்காங்க. லோக்சபா எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாலுல வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், Anna Hazare anti corruption movement ஆரம்பிச்சார். அது மிகப்பெரிய அளவில் போச்சு. டெல்லியில ஷீலா தீட்சித் மேல குற்றச்சாட்டு, மத்தியில குற்றச்சாட்டு, பல விதமான ஊழல் குற்றச்சாட்டுகள் வைக்க மன்மோகன் சிங் அப்படியே வாய மூடிக்கிட்டு சொன்னார். கோல்கேட் இருந்தது, டூ ஜி ஸ்கீம் ஸ்கேம் இருந்தது, நிறைய இருந்தது, காமன்வெல்த் கேம்ஸினுடைய ஸ்கேம் இருந்தது. இதை தவிர ஒரு படி மேலே போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த சிறுபான்மையருக்கான பல திட்டங்களை மன்மோகன் சிங் ஓப்பனாவே அறிவிச்சார். இந்த நாட்டினுடைய சொத்துக்கள் மீதான முதல் உரிமை இஸ்லாமியர்களுக்கு தான் சொன்னார். வக்ஃப் போர்டுக்கு பல சொத்துக்களை தாரவாத்து கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்த்து கொதித்து எழுந்தவங்க இந்த கரப்ஷனை பிளாட்ஃபார்மை கையில் எடுத்து, அதுல யார் யாரெல்லாம் முக்கியமா இருந்தாங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால், அவரே ஒரு டுபாக்கூர் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. கிரண் பேடி இருந்தாங்க, ஷாஷியா இல்மி, இன்னைக்கு அவங்க வந்து இதுல இருக்காங்க, பாஜகல தான் இருக்காங்க. ஏன்னா ஆம் ஆத்மி பார்ட்டியில இருந்து தாங்கவே முடியல தொல்லை, அவங்க பண்ற அராஜகமும் அவங்க பண்ற ஊழலும் சொல்லிட்டு வெளியே வந்து இன்னைக்கு பாஜகல தான் இருக்காங்க. அவங்க அல்கா லாம்பா, நிறைய பேர், ஈவன் குமார் விஸ்வாஸ், அவர் ஒரு பெரிய ஹிந்தி கவிஞர், இன்னைக்கு வந்து யோகியை புகழ்ந்து பாடுறாரு. பாஜகல வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. ஏன்னா அவங்களால தாங்க முடியல, அவ்வளவு மோசமான மனிதர் அரவிந்த் கெஜ்ரிவால். அப்படியே அந்த அண்ணா ஹசாரேயோட ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட்டை ஹைஜாக் பண்ணி தான் ஆட்சியை பிடிச்சிட்டாரு டெல்லியில. அதுக்கப்புறம் எல்லாம் வண்டவாளம் எல்லாம் வெளியே தெரிஞ்சது, அவரும் திகார் ஜெயிலில் இருந்தார்லாம் பார்த்தோம். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, காங்கிரஸுக்கு அந்த டயத்துல இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை தோற்று விடுவோம் அப்படிங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கை வந்திருக்கு அவங்களுக்கு. ஒரு சந்தேகமோ நம்பிக்கையோ ஏதோ வச்சு. ஆனாலும் அவங்க திமிர்த்தனமா, அதுதான் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கரப்ஷன் சார்ந்த ஃபைல்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அழிக்காம அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன நினைச்சாங்க அப்படின்னா, என்ன இருந்தாலும் பாஜகவால ஆட்சிக்கு வர முடியாது, எப்படியாவது நம்ம தான் காங்கிரஸ் தான் தனிப்பெரு அதிகபட்ச எம்பிக்கள் இருக்கக்கூடிய கட்சியா வரும், மற்றவங்க எல்லாம் கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஒரு ஆட்சி அமைச்சிருவோம், நம்ம தானே ஆட்சிக்கு வர போறோம், அது பாட்டுக்கு இருந்தா இருந்துட்டு போகுது, அழிக்க வேண்டாம்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அது வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜ் ஆயிடுச்சு பிஜேபி. உடனே கேட்கலாம், சார் என்ன நடவடிக்கை எடுத்தாங்களா, கேஸ்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஜுடிஷியல் சிஸ்டம் மாறணும். இப்பதான் அது கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வருது. அதுக்கு பல உதாரணங்களை நான் எடுத்து வச்சிருக்கேன், உங்க கூட ஷேர் பண்றேன். குறிப்பா யூஜிசி கேஸ்ல நான் அதை உங்க கூட ஷேர் பண்றேன் அடுத்த ரெண்டு ஒன் ஆர் டூ வீடியோஸ்ல. சரி, அந்த மாதிரி இருக்கும்போது தங்களுடைய தோல்வி பயத்துல தான் இந்த மாதிரி எப்ஸ்டீனுடைய அவர்கிட்டையும் அவருடைய குழுவில் அவர் கீழே இருக்கிறவங்க கூடலாமும் சேர்ந்து பலவிதமான கரஸ்பாண்டன்ஸ் எல்லாம் நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறதுக்கு ஆலோசனைகள்லாம் கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து அவங்க அனுப்பின இமெயிலினுடைய அதை அதை காமிக்கிறேன் பாருங்க, அதை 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 சொல்றாங்க. அந்த இமெயில் எந்த அட்ரஸ்ல இருந்து போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு J E E vacation at Gmail dot com. இந்த ஜேஇஇ இருக்குல்ல, இது வந்து ஒரு அடைமொழி வச்சுக்கோங்க. ஜி வெக்கேஷன் யாரை குறிக்குது அப்படிங்கிறதுக்கு இன்வெஸ்டிகேஷன் மூலமா ஒரு ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சு என்ன சொல்றாங்கன்னா, rahul gandhi யை குறிக்குதுங்கிறாங்க. எதனால அப்படின்னா, அவர் எப்ப பார்த்தாலும் வெக்கேஷன் போறாரு, தாய்லாந்துக்கு வெக்கேஷன் போறாரு, அமெரிக்காவுக்கு போறாரு, கண்காணாத இடத்துக்கு வெக்கேஷன் போறாரு, அங்க ஏதோ போய் சில நடவடிக்கைகள்லாம் இருந்துட்டு வராரு. ஆக rahul gandhi யினுடைய வெக்கேஷன் அப்படிங்கிற சொல்ல வச்சு அந்த இமெயில் ஐடியை சில ஆராய்ச்சிகள் மூலமா எல்லாம் கண்டுபிடிச்சு இங்கேருந்து தான் மெயில் போயிருக்கு எப்ஸ்டீனுக்கு, இதுக்கு தான் பதில் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த பிடிஎஃப்ல பல தகவல்கள் உள்ளதாக வெளிவந்திருக்கு. இதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் எக்ஸ் தளத்துல காங்கிரஸ் என்ன மாதிரி பதிவு போட்டிருக்காங்கிறதையும் நான் பார்ப்பேன் ஜென்ரலா. அதுல பல பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு தேடி கண்டுபிடிச்சிட்டோம், இதெல்லாம் வந்து பொய்யான செய்தி, இதுல வந்து எந்த சி சிறு அளவு கூட உண்மைத்தன்மை எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இது வந்து அனாவசியமாக சோனியா காந்தியின் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு அப்படிங்கிற மாதிரி பல பேர் பதிவு போட்டிருக்காங்க. ஆனால் அதை எது எதிர்த்து அதற்கு மேல இருக்கிற சில ஆதாரங்களை பதிவுகள்லாம் வந்திருக்கு. அது என்ன மாதிரி பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஜான் கார்டன் அப்படிங்கிறவர், இவர் ஒரு பிரபல எழுத்தாளர் மற்றும் பேச்சாளர், சொற்பொழிவாளர். அவர் வந்து இதெல்லாத்தையும் கண்டுபிடிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இந்த பிடிஎஃப்ல வந்திருக்கிற செய்தி அனைத்துமே உண்மை, இதுல வந்து குறிப்பா how to win election in two thousand fourteen அப்படிங்கிற அந்த அடிப்படையில பலவிதமான தகவல் பரிமாற்றங்கள்லாம் நடந்திருக்கு, கருத்து பரிமாற்றங்கள் வந்திருக்கு. இதுல எப்ஸ்டீன் முழு மூச்சாக ஈடுபட்டு இருந்திருக்காரு, அவரை சார்ந்தவர்கள் இதுல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் எல்லாமும் இந்த ஜான் கார்டன் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சு இது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை தவிர அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த டயத்துல, அதாவது அவர் தேதியை குறிப்பிடுறாரு என்னைக்கு வந்தது அப்படிங்கிறது, பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று இந்த மாதிரி கரஸ்பாண்டன்ஸ் எல்லாம் போயிருக்கு, ஆரம்பிச்சிருக்காங்க. தேர்தல் நடப்பதற்கு ஒரு நான்கு ஐந்து மாதத்துக்கு முன்னால இந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க. சோனியா காந்தியே மெயில் அனுப்பியிருக்காரு, அவரோட பேரை உபயோகிச்சு அனுப்பியிருப்பாங்களா இருக்கும், அது வேற விஷயம். ஆனா அவருடைய ஈடுபாடு அதுல முழுமையாக இருக்கு அப்படிங்கிறத இந்த ஜான் கார்டன் சொல்லியிருக்காரு. இது ஒண்ணு. அந்த நேரத்துல யாரு வந்து உங்களுக்கு ஆட்சியில இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, யூபிஏ தான் ஆட்சியில இருந்தது. மன்மோகன் சிங் அவர்கள் தான் பிரதம மந்திரியா இருந்திருக்காங்க. ஆக மொத்தம் என்ன பாருங்க இதுல என்ன, இந்த நாட்டினுடைய ஜியோ பாலிட்டிக்ஸ்னு சொல்லக்கூடியதும் பொருளாதாரம் மற்றும் பல விதமான முன்னெடுப்புகளுடைய நாட்டினுடைய இறையாண்மை சார்ந்ததை யாருக்கிட்டயே கொண்டு போய் அடகு வைக்கிறாங்க. எலெக்ஷன் எப்படி ஜெயிக்க ஒரு வெளிநாட்டு, அதே சில பேர் என்ன தெரியுமா ஆர்கியூ பண்றாங்க, சார் அது வந்து ஒரு இப்போ இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு கன்சல்டன்ட் குரூப் தானே அப்படிங்கிற மாதிரி, அதனால அவங்க வந்து ஒரு அறிவுரை கூட கூடக்கூடிய லெவல்ல தான் இருந்திருப்பாங்க. அது அப்படி பார்க்க கூடாதுங்கிறது இந்த ஜான் கார்டன் பல பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இந்த எப் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து டீப் ஸ்டேட்டோட கனெக்டடு, பல விதமான அதிகார வர்க்கத்தோட இவருக்கு கனெக்ஷன் இருந்திருக்கு, பல விதமான பிசினஸ் டைகூன்ஸ் இவருக்கு கீழே இருந்திருக்காங்க. அதனால இந்தியாவின் மேல ஒரு ஆளுமையை கொண்டு வதற்கு அமெரிக்கா முயற்சி எடுத்திருக்காங்க, அதுக்கு இந்த sonia gandhi உதவி கேட்டிருக்காங்க, அதன் மூலமாக இது வந்து தகாத செயல். ஆக நாட்டினுடைய இறையாண்மை இதில் சமரசம் செய்யப்பட்டுள்ளது, மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரி மற்ற தகவல்கள் எல்லாமும் வந்திருக்கு. சரி, இதுக்கு அடுத்ததை எதை பார்க்கிறோம் அப்படின்னா, எதனால திடீர்னு இந்த எப்ஸ்டீன் ஃபைல் நாம் அதுவும் குறிப்பா சோனியா காந்தியை பத்தின தகவல்கள் எதனால வெளியிடப்பட்டது அப்படின்னா, பழைய பழக்கம் போல ஒரு மாற்று சிந்தனை தான் எனக்கு. என்ன அப்படின்னா, எப்படி ட்ரம்ப்பை பத்தி நான் நினைச்சேன், ட்ரம்ப் வந்து டீப் ஸ்டேட்டோட பல விதங்கள்ல ஒத்து போக மாட்டேங்கிறார். அவர் பாட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னாக்கா, கிரிப்டோ கரன்சில இப்ப கூட சமீபத்துல படிச்சேன், ஐந்து லட்சம் பிட்காயின் அவர் வித்திருக்காரு. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம், ஒன் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டாலர் இருந்த பிட்காயின் இப்ப கலந்த ஒரு பத்து நாட்களுக்குள்ள அறுபத்தி ஏழாயிரம் டாலருக்கு வந்துடுச்சு பிட்காயின். அப்ப அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஏதோ உள்ளுக்குள்ள இன்சைடர் ட்ரேடிங் மாதிரி மேல வித்திருக்காரு. அவரு வித்து பணத்தை எடுத்துட்டாரு. பிட்காயின் விலை சரிஞ்சிருக்கு, அறுபத்தி ஏழாயிரம் டாலருக்கு வந்தாச்சு. முதல்ல எழுபத்தஞ்சு, அதை உடைக்காதுன்னாங்க, எழுபது உடைச்சது, இப்ப அறுபத்தி ஏழுக்கு வந்திருக்கு, இப்ப அறுபதுக்கு கீழே. இதுல ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, வாரன் பஃபட் உலகத்தின் மிகச்சிறந்த ஒரு நிதி வல்லுநர், முதலீட்டாளர். அவர் சொல்றாரு, நான் பிட்காயின் எல்லா பிட்காயினும் இருபத்தஞ்சு டாலர்ல வாங்கிடுவேன் அப்படிங்கிறாரு. யோசிச்சு பாருங்க இந்த மாதிரிலாம். சோ இந்த மாதிரி பல செய்திகள்லாம் வந்துகிட்டே இருக்கும்போது வந்துகிட்டு இருக்கு. சோ ட்ரம்ப் வந்து தான் தன்னுடைய சுயநலம், சுய பொருளாதாரத்தை முன்னெடுப்பது, தன்னுடைய பணத்தை அதிகரிப்பது, அதுல ஈடுபட்டு இருந்தா தவிர அவரை எதுக்காக ஜனாதிபதியாக டீப் ஸ்டேட் கொண்டு வந்ததோ அதை முன்னெடுத்து செய்ய மாட்டாங்க. தவிர ஒரு வார்னிங் ஷாட் மாதிரி தான் அவருடைய எப்ஸ்டீன் ஃபைல் ரகசியங்களை வெளியிட்டதுன்னு நாம பார்த்தோம் போன வீடியோ. அதே நிலைமை தான் எனக்கு இப்ப இந்த sonia gandhi, rahul gandhi, பிரியங்கா வாத்ரா மேலையும் வருகிறது அதே சந்தேகம். என்ன அப்படின்னா, எத்தனை நாளைக்கு நாங்க அமெரிக்கா பொறுமையா இருக்கு, மோடியினோட ஆட்சியை அகற்ற சொல்றோம், கேட்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு எவ்வளவோ டூல் கிட்டு கொடுத்தாச்சு, அறிவுரை சொல்லியாச்சு. இதுல வந்து இன்னும் குறிப்பா பாத்தீங்கன்னா, இந்த ஜார்ஜ் சோரோஸோட இது கூட ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. தமிழக பெண் காங்கிரஸ் எம்பி, இப்ப பெரிய அல்லோலகலப்பட்டது பாராளுமன்றத்துல. அந்த எம்பி வந்து ஒரு ஒரு குழுவோட அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க rahul gandhi. அவங்க வந்து தனியா அவங்களுடைய போட்டோலாம் கூட வந்திருக்கு. ஆச்சரியமா இருக்கும் எனக்கு அதெல்லாம் படிக்கும்போது. அப்புறம் நினைப்பேன், சரி இது எல்லாமே வந்து நமக்கு பழகி போய்விடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அந்த எம்பி வந்து வேற ஏதோ குழுவுல இதெல்லாம் பேச்சுவார்த்தை அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, சும்மா சாதாரண ஒரு இதுதான் அது கான்ஃபரன்ஸ் மாதிரி. அந்த டயத்துல rahul gandhi, சாம் பிட்ரோடா, ஜார்ஜ் சோரோஸனுடைய மகன் அலெக்சாண்டர் சோரோஸ் தனியா ஒரு ரூம்ல கான்ஃபரன்ஸ்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த தகவல்கள் எல்லாமும் சேகரிக்கப்பட்டு எப்ஸ்டீன் ஃபைல் மூலமாக வெளியே வந்தது. எப்படி நீங்க மறுக்க முடியும்? இவங்க அங்க போனது, அங்க இருந்த டிராவல் டாக்குமெண்ட்ஸ், அங்க பார்ட்டிசிபேட் பண்ணது, அங்க பேசுனது எல்லாமே ரெக்கார்ட்ல இருக்கு. அந்த தமிழக பெண் எம்பியினுடைய போட்டோ எல்லாமும் வந்திருக்கு. இப்படி எல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. நம்ம இந்த மாதிரி இருக்கும்போது பல விதமான டூல் கிட், வெளிநாட்டில இருந்து அறிவுரை வந்திருக்கு, உள்நாட்டுல பல டூல் கிட், எதுவுமே சக்சஸ்ஃபுல் ஆகல. உங்களால இந்த மோடி அரசாங்கத்தை கவிழ்க்க முடியவில்லை, ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியல, இளைஞர்களை தெருவில் இறங்கி போராட வைப்பதற்கான தகுதியும் இல்லாம போயிட்டு இருக்கு. அதனால அழுத்தம் கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருது. Deep state Epstein file Sonia காந்தியை பற்றியும் rahul gandhi யை பற்றிய தகவல்களை லீக் பண்ணும்போது rahul gandhi யை பற்றி நிறைய தகவல் வந்திருக்கு. அதுக்கெல்லாம் சில பேர் சப்பக்கட்டு கட்டி போட்டிருக்காங்க, இது rahul gandhiங்கிறது இவர் இல்லை, அது வேற ஒரு rahul gandhi, அவர் வந்து ஒரு நிதி நிறுவனத்துல வேலை பார்க்குற rahul gandhi. அப்படிலாம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி J E E vacation dot Gmail dot காம்ல message எல்லாம் வந்திருக்கு. அந்த rahul gandhi வேற, இந்த rahul gandhi. சரி, ஆக மொத்தம் ஸோ இந்த மாதிரி பல ஆக மொத்தம் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்தியாவிலும் விரைவாக ஏதாவது நடவடிக்கை எடுங்கள், எடுக்காவிட்டால் உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமுறுத்தல், ஒரு அச்சுறுத்தல், ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு. அதனாலதான் நான் ஒரு சில வீடியோக்கள் சொன்னேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து மிக மிக ஒரு சவாலான ஆண்டு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இந்த ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான பலவிதமான முயற்சிகள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு நடுவுல எப்படியோ பாரத பிரதமர் பல முன்னெடுப்புகளை செஞ்சு எப்படியோ சமாளிச்சு வந்துகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு அருமையான டீம் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஜெய்சங்கரோ, ராஜ்நாத் சிங்கோ, இல்ல அஜித் தோவலோ, பியூஷ் கோயலோ, எல்லாமே ஒரு அருமை. நிர்மலா நல்ல அருமையான டீம். நிர்மலா சீதாராமனை பத்தி பலவிதமான குற்றச்சாட்டுகள், அவர் சரியான நிதி அமைச்சரே கிடையாது, அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போகணும்னு சுப்பிரமணிய சுவாமி லேட்டஸ்டா கூட ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு. அவர் ஹார்வர்ட்ல படிச்சவர், அவருக்கு என்ன பொருளாதாரம் தெரியும்னு எனக்கே தெரியல. எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துல கொண்டு வந்து நிக்க வச்சிருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்கும் புரியும், அவங்களுக்கு சுப்பிரமணிய சுவாமி போன்ற ஆட்களுக்கு தான் புரியாது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் சந்தேகங்கள் வரும்போது இது ஒரு மிகப்பெரிய சவாலான ஆண்டாக இருக்க போகுது. எப்படியாவது ஜென் இசட்னு சொல்லக்கூடிய இளைஞர் இளைஞிகளை தெருவில் போராட்டத்துக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கி இந்தியாவை கொண்டு போகணுன்றதான் பாக்குறாங்க. ஏன்னா வளர்ச்சி அடைந்த பாரதம் என்னைக்குமே மற்ற நாடுகளுக்கு ஒரு அச்சுறுத்தல். ஆனா பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வளர்ச்சி அடைவது எங்களுடைய நலன்களுக்காக மட்டுமல்லாமல் உங்களுடைய நலன்களுக்காகவும் தான் இருக்கும். நாங்க யாருக்கும் போட்டி கிடையாது, எங்களால எந்த நாட்டுக்கும் அச்சுறுத்தல் கிடையாது புலம்பி தீக்கிறாரு. ஆனா நம்ப மாட்டேங்கிறாங்க. இந்தியா வளர்ச்சி அடையக்கூடாது, தனக்கு ஒரு வேசல் அப்படின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி, அதாவது ஒரு அடிமைத்தனமான நாடாக இந்தியா அமெரிக்காவுக்கு இருக்க வேண்டும். அதற்கான கைக்கூலிகள் தான் இங்க இருக்காங்க, அதற்கான முன்னெடுப்புகள் தான் செய்யறாங்க. இதனாலதான் நான் அடிக்கடி உங்ககிட்ட எல்லாமே என்ன சொல்லுவேன்னா, நீங்க கமெண்ட்லாம் போடக்கூடாது, எந்த செய்தியா இருந்தாலும் தயவு செய்து இது வந்து please pass it on to the youngsters. அவங்களுக்கு தான் தெரியணும், ஏன்னா அவங்க தான் முன்னேறி வரணும். இன்னொரு பத்து பதினைந்து ஆண்டு இந்த ஆட்சி இருந்துச்சுன்னா பொருளாதாரத்திலையும் சரி பலவித வளர்ச்சியிலையும் சரி இந்தியா ஒரு உன்னதமான நாடு. அதுக்கப்புறம் அங்கேருந்து சமாளிக்கிறது, மற்றவங்க வந்து இந்த நாட்டை கெடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், அது முடியாத காரியம். ஏன்னா மக்கள் உணர்ந்துருவாங்க, அவங்களுக்கு தன்னாலே ஒரு தன்னார்வத்திலேயே அவங்க வந்து இந்த நாட்டு மேல ஒரு பற்று, ஒரு நல்ல வாழ்க்கை எல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற இது தன்னால வந்துடும். அந்த பத்து ஆண்டுக்குள்ள எதுவும் நடக்கலைன்னா இப்ப அடைந்த வளர்ச்சியை வெகு சீக்கிரத்துல சிதைத்து விடுவார்கள் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பல விஷயங்களை இந்த எப்ஸ்டின் ஃபைல் அப்படிங்கிற தகவல் மூலமாக உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கடைசியா வீடியோவை மோடி மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு உண்மையா என்ன அப்படிங்கிறது ஒரு சில தகவல்களோட அந்த வீடியோவோட நான் இந்த சீரீஸ் ஆஃப் எப்ஸ்டீன் ஃபைல் வீடியோக்களை முடிச்சுக்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.